இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வெண்பொங்கல் எப்படி செய்யறது அப்படிங்கறத நாம பார்க்கலாம். வெண்பொங்கல் வந்து கோவில்ல பிரசாதமா கொடுப்பாங்க இல்லையா, அந்த பிரசாதம் எப்படி, அந்த வகைகள்ல இது ஒரு வகை பிரசாதமாக நாம வெண்பொங்கல் எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்க போறோம். இப்ப அதுக்கு அரிசி சிறுபருப்பு நம்ம வேக வச்சிருக்கோம். அதாவது ரெண்டு டம்ளர் அரிசி அப்படின்னா அதுக்கு முக்கால் டம்ளர் சிறுபருப்பு வேக வச்சிருக்கோம். அது விசில் வரட்டும். அதுக்குள்ளேயும் இந்த தாளிக்கிற பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ அதுக்கு இது ஃபுல்லா நெய்யிலே தான் செய்யறது. இப்போ இது கொஞ்சம் நெய் தேவைப்படும். நம்ம என்னென்ன பொருட்கள் வறுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம கடாயை வச்சு நெய் ஊத்திடலாம். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு மிளகு சேர்த்திருக்கோம். இது நெய்யில ஃப்ரை ஆகுறதுனால காரம் அதிகமா தெரியாது. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மிளகு நல்லா பொரியட்டும். இப்போ நெய்யில பொரியும் போது அதோட காரம் அவ்வளவா தெரியாது. மிளகு வெடிக்கும், பார்த்துக்கோங்க. இதுல கொஞ்சமா ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து முந்திரி சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், ரொம்ப கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு வாசத்துக்காக நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். இப்போ வந்து மிளகு, ஜீரகம், முந்திரி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை ரொம்ப கொஞ்சமா சேர்த்துருக்கோம். இதெல்லாமே இப்போ நல்லா வறுத்துடலாம். ஏன்னா இதை நல்லா மையா அரைச்சி தான் நம்ம போட போறோம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அடுத்து என்ன செய்யுதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இது நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. நம்ம இந்த ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சிருக்கோம். இது நல்லா ஆறின உடனே அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகு வந்து நீங்க நெய்யில வறுக்கும் போது அது தெறிக்கும். அதனால நீங்க கொஞ்சம் இடிச்சு சேர்த்துக்கலாம். அல்லது நீங்க பத்திரமா வறு வறுக்க முடியும் அப்படின்னா நீங்க முழுசா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம இந்த பேஸ்ட் அரைச்சிடலாம். இந்த அளவுக்கு பிறுபிறுலாம் இருக்கக்கூடாது, நல்லா நைஸா அரைச்சிருங்க. இதை நம்ம இப்போ சாதத்தோட கலந்துடலாம். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது ஃபுல்லாக நம்ம நெய் தான் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணி சாதத்தோடு சேர்ந்துடலாம். இப்போ பொங்கல் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆயிரும்.
A few moments later.
நம்ம ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ரைஸை நல்லா குழச்சி விட்டுக்கோங்க. ரைஸ் நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா மசிச்சிடணும். ரைஸ் ரொம்ப குழைவாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இதை குழச்சிட்டு நம்ம அடுத்து அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட் கலந்துடலாம். இப்போ நம்ம இதை நல்லா கலரி விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விடும்போது நல்ல ஒரு கலரும் ஒரு நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். வெண்பொங்கல்னா குழந்தைங்க மிளகு எல்லாமே எடுத்து வச்சுருவாங்க இல்லையா, இதை அப்படியே சாப்பிட்ருவாங்க. நம்ம அரிசி பருப்பு வேக வைக்கும் போதே உப்பும் போட்டு வேக வச்சிட்டோம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
நீங்கள் இப்படி கலரும் போது உங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி கலரி விட்டுக்கலாம். நல்லா ஒரு தலை தலைன்னு வந்துடும். பொங்கல் அப்படின்னாலே ஒரு மெடிசன் உணவு தான். அதுவும் இது ரொம்ப நல்ல ஒரு உணவாக இருக்கும். இப்போ மேலே இந்த தாளிப்பையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலை நம்ம பெருங்காயம் போட்டு வச்சிருந்தோம் இல்லையா? இப்போ சுவையான கோவிலில் கொடுக்குற வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு கிளறி வச்சிடலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் கொஞ்சம் நெய் விட்டு கிளறி வச்சுக்கலாம்.